அனைவருக்கும் வணக்கம். தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒரு இனிய காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதிகள் பக்கத்தில் ஒரு சிறப்பான விருந்தினரை இன்றைய நாளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். எங்களுக்குரிய வாழ்க்கையில் வந்து நாங்கள் வாழுகின்ற நேரத்தில் எங்களை யார் அப்படின்னு சொல்லி காட்டிக்கொள்வதற்கும் எங்களை யார் அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்வதற்கும் இன்றைய காலகட்டத்தில் இந்த பரபரப்பான வாழ்க்கை முறையில் எங்களுக்கு மிக முக்கியமானது எது அப்படின்னு சொன்னால் இந்த யோகாசனம். yoga கலை தொடர்பிலான நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பிலான விழிப்புணர்வுகள், அது தொடர்பிலான சம்பவங்கள், அது சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் வந்து கேட்டு தெரிந்து கொள்றதுக்கு ஒரு மிக முக்கியமான நபரை வந்து நாங்கள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே அழைத்து வந்திருக்கிறோம். அவர் யார் அப்படின்னு சொன்னால், இலங்கையில் இந்த முறை இரண்டாவது தடவையாக கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி யோகாசன போட்டிகள் இலங்கையில் வந்து நடைபெற்றது. இது இரண்டாவது தடவை. எனவே இந்த போட்டிகள் வந்து நடைபெற்றதற்குரிய பின்னணி என்ன, இது தொடர்பிலான விஷயங்கள், மேலதிக தகவல்கள், இந்த போட்டிகள் இலங்கையில் வந்து நடத்தப்பட இருந்தமைக்கான காரணங்கள் என்ன, அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான போட்டிகள் யோகாசனம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து இலங்கையில் எப்படியெல்லாம் இருக்கும் என்பது தொடர்பிலான மேலதிக விவரங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக சர்வதேச yoga விளையாட்டு சம்மேளனம், ஆசிய yoga கூட்டமைப்பு மற்றும் இந்திய yoga சங்கத்தினுடைய இலங்கைக்கான தலைவர் யோகாச்சாரியர் ஏ ராஜ்குமார் அவர்களை நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய அதிதிகள் பக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
ஓகே, உங்களை இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சி மூலமாக சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. இலங்கையில் இது இரண்டாவது தடவை இந்த யோகாசன போட்டிகள் வந்து நடைபெறுகிறது. எனவே இலங்கைக்குள்ள இந்த யோகாசன போட்டிகள் வந்து நடைபெற உத்தேசிக்கப்பட்டதுக்குரிய காரணங்கள் என்ன, அதனுடைய பின்புலம் என்ன?
ஆரம்ப காலங்களில் நாங்கள் யோகாசனம் பயிலும் பொழுது எங்களுக்கான இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்படியே இருந்தாலும் அந்த போட்டிகளுக்கு பங்கு பெற்றுவதற்கு நாங்கள் பெரிய அளவிலான பணத்தொகையை வீண் செலவு செய்து இந்தியாவுக்கு சென்று வெளிநாடுகளுக்கு சென்று போட்டிகளில் பங்கு பெற்ற வேண்டும். ஆனால் இன்றைய மாணவர்களுக்கு இலங்கையிலேயே சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு எனது ஒரு கனவு மற்றும் எனது கனவு மட்டுமில்லை, இலங்கையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் yoga சம்பந்தமான விழிப்புணர்வு கொண்டு வரக்கூடிய நபர்களின் கனவும் நனவாக மாற்றி கொண்டு வந்தது தான் இதற்கான முதல் அடிப்படை.
இப்போ இந்த போட்டிகள் வந்து இலங்கையில் வந்து நடத்தப்படுகின்ற டைமில் இது இரண்டாவது தடவையாக நடத்தப்படுகிறது. இதற்கான அதாவது இதுக்குள்ள வர்றதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருந்தார்கள், இதற்கான வரவேற்பு உங்களுக்கு முதல் தடவையாக போட்டிகள் வந்து நடத்தப்படுகிற டைமில் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
இலங்கையில் போட்டிகள் நடத்துவதற்கான முக்கிய காரணம், நாங்கள் ஆரம்பத்தில் yoga பயிலும் பொழுது எங்களுக்கான இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்படியான போட்டிகளில் பங்கு பெற்ற yoga சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கு பெற்ற வெளிநாடு செல்ல வேண்டும். வெளிநாடு செல்வதற்காக தேவையான அளவு பணம் வந்து எல்லோரிடம் கிடைப்பதில்லை. அதே போல பணம் வீண் விரயமும் ஆகிறது. இலங்கையில் இப்படியான போட்டிகளை நாம் கொண்டு வரும் பொழுது எங்களுக்கு இலகுவாக எங்களது சங்கத்தினர்கள் மற்றும் எங்களது மாணவர்களுக்கு இது இலகுவாக கிடைக்கிறது. அதற்காக நாம் இந்திய yoga சங்கம் மற்றும் சர்வதேச yoga கூட்டமைப்பு போன்ற அனைத்துவற்றுடன் கலந்துரையாடி இலங்கையிலே இவ்வாறான போட்டிகளை ஏற்பாடு செய்து அதை முன்னின்று நடத்துவதற்கு நான் முன்வந்ததன் ஊடாக அவர்கள் இந்த போட்டிகளை இலகுவாக செய்யக்கூடியதாக இருந்தது. எமது மாணவர்களுக்கும் இது இலகுவாகவும் அமைந்தது.
இந்த யோகாசன போட்டிகள் வந்து இலங்கையில இரண்டாவது தடவையாக நடத்தப்படுகிறது. முதல் தடவையாக இலங்கையில நடத்தப்படுகின்ற போது அதற்குரிய வரவேற்பெல்லாம் எப்படி கிடைக்கப்பெற்றது உங்களுக்கு?
ஆரம்ப காலங்களில் மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் நிகழ்ந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்தும் கூட நாம் 15-20 வருடங்களாக இந்த யோகாசன துறையிலே இருப்பதன் காரணமாக மக்கள் மத்தியில் இருந்த நம்பிக்கையின் ஊடாக அவர்கள் இதற்காக பங்களிப்பை தந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் ஆரம்பிக்கும் 3 மாதங்களுக்கு முதலே இதற்கான அனைத்து வேலை திட்டங்களையும் செய்திருந்தோம். அந்த வேலை திட்டங்கள் எல்லோருமே சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் அவர்களுக்கான தெளிவுபடுத்துதல், எந்தெந்த நாட்டிலிருந்து மக்கள் வருகிறார்கள் என்பதை எல்லாமே நாங்கள் முன்கூட்டியே அவர்களுக்கு அறிவித்ததனூடாக அவர்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்பட்டது. இலங்கை மக்கள், இலங்கை மாணவர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் உள்ளவர்களும் இலங்கைக்கு வருகிறார்கள், நாம் சென்று பார்ப்போம் என்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு ஏற்பட்டது.
கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கைக்குள்ள வந்து இந்த போட்டி நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்றினார்கள்?
இந்த முறை 7 நாடுகள் இதில் வந்து கலந்து கொண்டன. இலங்கை, இந்தியா, அதேபோல் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து மற்றும் பிரான்ஸ், மலேசியா போன்ற 7 நாடுகள் இந்த நாடுகள் வந்து கலந்து கொண்டன. இந்த நாடுகள் வந்து கலந்து கொள்வதற்கு எமது சர்வதேச விளையாட்டு yoga சங்க அமைப்பு தான் இதற்கு மிகவும் உறுதுணையாகவும் உதவியாகவும் அமைந்தது.
இப்போ ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி வருகிறது அப்படின்னு சொன்னாலே அதற்குரிய தயார்படுத்தல் வந்து மிக முக்கியமாக வந்து காணப்படுகிறது. இப்போ இரண்டாவது தடவையாக இலங்கையில் இந்த யோகாசன போட்டிகள் வந்து நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னால் இலங்கையில் உள்ள மாணவர்களாக இருக்கலாம் அல்லது yoga கலை மீது ஆர்வத்தோடு இருக்கிறவங்க அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் தங்களை தயார்படுத்தி கொள்வாங்க. உங்களுடைய பார்வையில் இலங்கையில் உள்ளவர்கள் இந்த போட்டிக்காக தங்களை எப்படி தயார்படுத்தினாங்க?
இப்பொழுது மாணவர்கள் வந்து மிகவும் உற்சாகமாக யோகாசன போட்டிகளிலே பங்கு பெற்ற ஆர்வமாக இருக்கிறார்கள். காரணம், முன்னைய காலங்களில் yoga பயிலும் மாணவர்கள் yoga வகுப்புகளுக்கு செல்வார்கள், மீண்டும் வீட்டுக்கு வருவார்கள். தாங்கள் yoga செய்வதென்பது எவருமே அறிய மாட்டார்கள். ஒரு சீக்ரெட் மிஷனாகத்தான் நடந்து கொண்டிருந்துச்சு.
அது ஏன், என்ன காரணம்? அது
உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் எமது பாடசாலையை எடுத்துக்கொள்வோம், இல்லாட்டி விளையாட்டுக்களை எடுத்துக்கொள்வோம். எல்லா பாடசாலைகளிலும் எல்லா விளையாட்டுகளும் நடைபெறுகிறது. அதற்கான பயிற்றுவிப்பாளர்கள் இருக்கிறார்கள். யோகாசனத்துக்கு இல்லை. யோகாசனம் என்பது மனிதரது அன்றாட வாழ்க்கை மற்றும் அவரோடு வாழ்க்கையோடு தொடர்பு கொண்டது, அவரோடு நோயற்ற வாழ்க்கைக்கும் உதவிகரமாக இருக்கக்கூடியது, மருந்து இல்லா சிகிச்சை.
ஒரு மருந்தில்லா சிகிச்சை.
அப்படியான ஒரு விதயம் இன்று பின்னால் செல்கிறது என்பது எங்களுக்கு மன கவலை. அந்த மனக்கவலையை நீக்குவதற்கு புதிய நபர்கள், புதிய இந்த காலகட்டத்தின் மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டலாம் என்பதை தான் நாங்கள் யோசித்தோம். அப்படி யோசித்த பொழுது இந்த போட்டியானது மக்களுக்கும் மாணவர்களுக்கும் உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை உணர்ந்துதான் இப்படியான ஒரு ஏற்பாடை நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம்.
இப்போ இலங்கையில yoga பயிற்றுவிப்பாளர்களுடைய எண்ணிக்கை அல்லது பயிற்றுவிப்பாளர்கள் வந்து போதுமானதாக இருக்கிறார்கள்?
தற்போது இலங்கையில் கண்டிப்பாக போதாதென்று தான் நான் கூறுவேன். காரணம் என்னவென்றால் யோகாவில் உள்ள மேற்படிப்புகள் அனைத்துமே இந்தியாவுக்கு சென்று படிக்கக்கூடிய தன்மை தான் இங்கே உள்ளது. அப்போ மேற்படிப்புகள் அனைத்தும் வெளிநாடுகளில் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால் செலவீனங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த செலவீனங்கள் அதிகமாக இருப்பதற்கு தற்பொழுது இலங்கையிலேயே பல பல்கலைக்கழகங்கள் yoga புதிய மேற்படிப்புகளை ஆரம்பித்திருக்கிறது. உதாரணமாக Gampola Wickramarachchi medical university yoga BSc ஓனஸ்ட்னு சொல்லி ஒரு புதிய வேலை திட்டத்தை ஆரம்பிச்சுட்டு இப்போ 4 வருடமாக செயல்பட்டுருக்குது. அந்த 4 வருடங்களிலும் ஒரு 200 மாணவர்களுக்கு மேலே பயின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக மாணவர்களின் உற்சாகம் அதிகரிக்குமானால் இலங்கையில் மென்மேலும் யோகாவுக்கான வளர்ச்சி, தாங்கள் தொழில் அல்லது தங்களது வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள yoga பயில்வதற்கு முயற்சி செய்வார்கள்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு மேற்படிப்பு படிக்கின்றவர்கள் தான் யோகாவை வந்து கற்றுக்கொண்டால் அதன் மூலமாக வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை வந்து நீங்க பதிவு செய்கிறீங்க. ஆனால் இப்போ இது வந்து ஒரு பாடசாலை மட்டங்களில் படிக்கிற பிள்ளைகளுக்கு yoga வந்து கற்றுக் கொடுக்கின்ற நேரத்தில் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி இலங்கை வளர்ச்சி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு ஏதுவாக இருக்கும் அல்லவா?
கண்டிப்பாக yoga வந்து தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளும், தங்களுக்குள்ளே இருக்கும் ஞாபக சக்தியை வளர்க்கும், தங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய நோய்களை இல்லாமலாக்கி நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் இருக்கிறது யோகாவுக்கு. அப்படியாக இருக்கும் பொழுது நாங்கள் yoga செய்யும் பொழுது இப்போ ஆரம்ப காலத்தில் எடுத்து போட்டிங்களா, இப்போ இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸாக மக்கள் மத்தியில் கூடுதலான சுவாச சம்பந்தமான நோய்கள் வருது. சுவாச சம்பந்தமான நோய்கள் வரதை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் சுவாச பயிற்சிகள், ஆசன பயிற்சிகளோட சுவாச பயிற்சிகள் செய்யக்குள்ள அந்த நோய்கள் வந்து கட்டுப்படுத்துது.
இப்போது இலங்கையில் இந்த yoga துறையை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய அமைப்பு சார்ந்தவர்கள் வந்து எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட முயற்சிகள் என்ன? அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் எப்படி பயணிக்கிறீங்க?
எங்களது முயற்சிகள் வந்து இலவசமாக பல்கலைக்கழகம், பாடசாலை, பொது அமைப்புகள் அவற்றோடு இணைந்து இலவசமான யோகாசன பயிற்சிகளை முன்னெடுப்பது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற போட்டிகள் எதிர்வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி கண்டியில் கூட பெஸ்ட் ஏசியன் இன்விடேஷன் அப்படிங்கிற ஒரு புதுவிதமான ஒரு போட்டி ஒன்று ஆரம்பிக்கிறோம், யோகாசன போட்டி. அதே போல் செப்டம்பர் மாதம் செகண்ட் ஏசியன் சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி கூட நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு வருடத்துக்கும் இலங்கையில் 2-3 யோகாசன போட்டிகள் வெளிநாட்டவர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய போட்டிகளை செய்வதற்கான முயற்சிகள் வந்து நாங்கள் செய்துட்ருக்கோம் இந்த யோகாசனத்தை வளர்ப்பதற்காக.
ஓகே, இப்போ யோகாசனம் அப்படின்னு சொன்னாலே வந்து இந்த உலகத்துக்கு வந்து கொடுத்த நாடு அப்படின்னு சொன்னால் அது இந்தியா அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ இந்தியாவோடு சேர்ந்து இலங்கை வந்து பக்கத்தில் இருக்கிறபடியால் இன்னும் கொஞ்சம் இது தொடர்பிலான உறவுகளை வந்து வலுப்படுத்துறதுக்கும் அடுத்த கட்டம் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்றதுக்கும் வந்து ஒரு இந்தியா பேர் உதவியாக வந்து இருக்கும். எனவே உங்களுடைய அமைப்பு சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? அது வந்து ஒரு இலங்கைக்கு ஒரு பெனிஃபிட்ஸாக வந்து இருக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா?
நிச்சயமாக இம்முறை பிரான்சிலிருந்து வருகை தந்த பட்டாச்சாரியார் என்ற ஒரு குரு, அவர் இலங்கையில் இருக்கும் யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகை தந்த ஒரு மாணவருக்கு இந்தியாவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர் தற்பொழுது வந்து படித்து கொண்டிருக்கிறார். படித்து முடிந்தது பிறகு யோகாவுக்கான பட்டப்படிப்பை படிப்பதற்கு தன்னுடைய சொந்த செலவில் தான் செய்து தருவதாக எனக்கு அறிவித்திருக்கிறார். அவரை அழைத்து தான் உங்களுக்கு yoga சம்பந்தமான உதவிகள் வருங்காலத்தில் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார். இப்படியான எமது மக்களின், எமது மாணவர்களின் உதவிக்கரங்கள், வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் வந்து இப்படியான போட்டிகளில் வந்து திறமைகளை கண்டு உதவி செய்யக்கூடிய நபர்கள் வந்து முன்வரக்கூடிய அதிகளவான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் போன முறை நடந்த நிகழ்ச்சியிலும் கூட இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த ஒரு ஆசிரியர் ஒருவர் இலங்கை மாணவருக்கு பணத்தொகை கூட தனது சொந்த பணத்தை கூட அந்த போட்டியில் திறமையாக செயல்பட்டார் என்பதற்காக பணத்தொகையை கூட உதவி செய்திருந்தார். அப்போ இப்படியாக திறமை வந்து இலங்கையில் இருக்கும் மாணவர்களுடைய திறமை வந்து மென்மேலும் அதிகரிக்கும், அவர்களோட திறமையும் வளர்ச்சி அடையும்.
ஓகே, இந்த யோகாசன போட்டிகள் வந்து இலங்கையில் இரண்டாவது தடவையாக வந்து நடைபெற்றிருக்கிறது. இனி அடுத்தடுத்த கட்டம் மூன்றாவது தடவை, நான்காவது தடவை அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த கட்டம் நோக்கி இது வந்து பயணம் செய்ய இருக்கிறது. அவர் சொல்லுகின்ற விடயங்களிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருக்கிற நேரத்தில் ஒரு பொதுவான ஒரு கேள்வி, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து மாறி இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சாதாரண நபர், இந்த தொலைக்காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற நபர் கட்டாயம் யோகாசனம் செய்து கொள்ளணும், அது தொடர்பிலான ஒரு அடிப்படை அறிவை அவர் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? உங்களுடைய அட்வைஸ் என்ன?
யோகாசன இலவச வகுப்புகள் வந்து நிறைய இடங்களில் வந்து நடைபெறுது. அவங்க இருக்கிற இடத்திலிருந்து பக்கத்தில் உள்ள நபர்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி எங்களை தொடர்பு கொண்டாலும் இலவசமாக எங்கே நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் அவங்களுக்கு அறிவிப்போம். அதுபோல் மட்டுமில்லாமல் இலங்கை முழுவதும் பாடசாலை, கோவில்கள் போன்ற அமைப்புகளோடு சேர்ந்து இலவசமாக சிவவிஷ்ணு yoga பீடத்தினால் இலவச yoga பயிற்சி வந்து சுமார் 5 வருடம் காலுக்கு மேலாக தனியாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அந்த நிகழ்ச்சி கூட அவங்க ஏற்பாடு செய்தால் நாங்கள் போயிட்டு இலவசமாக செய்து கொடுப்போம். அப்படியான நிகழ்ச்சி திட்டங்கள் வந்து கடைசியாக வந்து பண்டாரவளை இந்து கலாச்சார கோவிலில் வந்து நடைபெற்றது.
இப்போ இரண்டாவது தடவையாக வந்து இலங்கையில் இந்த யோகாசன போட்டிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இப்போ அடுத்த கட்டம் நோக்கி வந்து நகர வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கிறது. இப்போ இந்த போட்டிகளை தாண்டி அடுத்தடுத்த கட்டம் நீங்கள் போட்டிகளை நடத்துகின்ற நேரத்தில் இன்னும் கூடுதலான எதிர்பார்ப்புகள் வந்து இருக்குது. எனவே இப்போ இந்தியாவோடு சேர்ந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணுகின்ற, இந்தியாவோடு சேர்ந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்கின்ற நேரத்தில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்கள் மத்தியில் வந்து இருக்கிறது?
இந்தியாவுடன் சேர்ந்து செய்யக்குள்ள, உதாரணத்துக்கு வெளிநாட்டுகளுடன் சேர்ந்து நாங்கள் யோகாசன போட்டி செய்யக்குள்ள அந்த மாணவர்களோட திறமைகள், நுணுக்கங்கள், அந்த ஆசனங்களுக்கான நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாம் தொலைக்காட்சியிலே பார்க்கிறோம், இந்தியாவில் நடைபெறும் சில நிகழ்ச்சிகள் வந்து ஒரு அருமையான இருக்கிறது. அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுகிறோம்.
ஆமாம், மோடி தலைமையில் வந்து யோகாசனம் ஒரு பெரிய திறந்த வெளி அரங்கத்தில் வந்து நடக்கும். பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இருக்கு.
பிரம்மாண்டம். அப்போ அப்படியான நிகழ்ச்சிகள் நம் மாணவர்கள் இல்லாட்டி நாம் என்ன செய்கிறோம்னா வீட்டில் இருந்து மட்டும்தான் பார்க்குறோம். அந்த போட்டியில் நாங்கள் இப்படி வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட எங்களோட மனசில் உதயமாகிறது இல்லை. ஆனால் இப்போ வந்து இதுக்கான கேள்வி வந்து எங்கள் மனசில் உதயமாகுது. நாங்களும் அதே மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து போகலாம். ஒரு வெற்றி பெற்ற அழகான மாணவர்களாக இல்லாட்டி சாதனை படைக்கக்கூடிய மாணவர்களாக மாறக்கூடிய எண்ணங்கள் வந்து எங்களுக்குள்ளே உருவோம். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு நாட்டினதும் ஒவ்வொரு ஆசிரியர்களோடும் திறமைகள் வந்து வெவ்வேறுபட்டது. உதாரணமாக இந்தியாவின் திறமை வந்து இதுவும் அப்போ யோகாசனத்தில் அது அப்பால் பட்டது. அப்போ யோகாசனத்தில் இருந்து இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான திறமைகளும் அதன் நுணுக்கங்களும் எங்களுக்கு கண்கூடாகவே பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாம் தொலைக்காட்சியில் இந்தியா வானொலிகளில் இருந்து பார்த்த சில விஷயங்களை வந்து நாம் எமது கண்ணூடாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த போட்டிகளில் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது. அது மாத்திரமில்லை, அவர்களைப் போல சாதனைகளை படைக்கக்கூடிய திறமை எங்களிடத்திலும் இருக்கிறது என்பதை வந்து நாங்கள் உணர்கிறோம். காரணமே, நாங்கள் அவர்களுடன் இணைந்து போட்டியிலே பங்கு பெற்றுகிறோம். அப்போ அவர்களுடைய நுணுக்கங்கள், அந்த பயங்கள், இதெல்லாமே எங்களை விட்டு வெளியேறி நம்மாலும் சாதிக்க முடியும், எங்களாலும் இப்படியான திறமைகள் எங்களுக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த யோகாசன போட்டிகள் ஒவ்வொரு நாடுகளோடு சேர்ந்து நீங்கள் இணைந்து போட்டிகளை வந்து நடாத்துகின்ற டைமில் எவ்வளவு நாட்கள் வந்து இந்த போட்டிகள் வந்து நகர்வும், அதுக்குரிய வாய்ப்புகள் வந்து காணப்படுது?
ஒரே நாள் தான் போட்டி வந்து ஒரே நாள். போட்டிக்கான விவரங்களை முன்கூட்டி 3 மாதங்களுக்கு முதல்லே வந்து வெளிநாடுகளுக்கு அறிவிச்சிருவோம். 2 மாதங்களுக்கு முதல்லே இலங்கைக்கு அறிவிச்சிருவோம். இந்த போட்டி முடிவடையக்குள்ளேயே அடுத்த போட்டி எப்போ நடைபெறும் அப்படிங்கிறத ஒரு மாதத்துக்குள்ளே அறிவிச்சிருவோம். அப்போ அறிவிச்சிட்டா இவங்கள் போட்டியாளர்கள் எல்லாமே ரெடி ஆயிடுவாங்க. இந்த போட்டியாளர்கள் ரெடி ஆகிறதுல இங்கே வருகை தரும் அனைவருக்குமே நாங்கள் வந்து சான்றிதழ்கள், சர்டிஃபிகேட்ஸ், அதே போல் மெடல்ஸ் வார பார்ட்டிசிபேட் பண்ணுற அனைத்து நபர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம். 500 பேர் வந்திருந்தால், 1000 பேர் வந்திருந்தால் இந்த 1000 பேருக்கும் பரிசல்களோட தான் வெளியில் போவாங்க. அப்போ யோகாசன போட்டிங்கக்குள்ளே ஒரு சிலர் யோசிப்பாங்க, யோகாசனத்தில் எப்படி போட்டி வைக்கிறது அப்படிங்கிறது. இங்கே வந்து மேலோட்டமாக நாங்கள் பார்த்தோம்னா அவங்களோட ஒரு திறமையை மட்டும்தான் நாங்கள் கணிக்கிறோம். கணிச்சிட்டு இவர்களுக்கு முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். முதலாம் இடத்துக்கு தங்கப்பதக்கம், இரண்டாம் இடத்திற்கு வெண்கலப்பதக்கம், மூன்றாம் இடத்திற்கு ப்ரௌன்ஸ் போன்று 3 பேருக்குமே பரிசுகள் வந்து வழங்குவோம். இங்கே வருகிற மாணவர்கள் எவரும் மனக்கவலையுடன் செல்ல மாட்டார்கள். காரணம் என்ன? அவர்களுக்கு 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், அனைத்து நபர்களுக்கும் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று கிடைத்தே தீரும். மூன்றில் ஒன்று அணி கிடைத்தே தீரும். அவர்கள் மனக்கவலையுடன் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை, நாங்கள் மனக்கவலையுடன் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. காரணம் என்னன்னால் இந்த மூன்றில் ஒன்று கண்டிப்பாக வரும் அனைத்து நபர்களுக்கும் கிடைத்துவிடும். போட்டி என்று வருவது வந்து சாம்பியன் அண்ட் சாம்பியன்ஷிப். அதிக அளவான புள்ளிகளை எவர் பெற்றிருக்கிறாரோ அவர்களை குறிப்பிட்டு ஒரு 6 நபர்கள், இதில் ஏஜ் கேட்டகரி 5 வயதுக்கு குறைவானவர்கள் ஒரு இதுக்கு வருவார்கள். அதுக்கு பிறகு 6 வயதிலிருந்து 7 வயதிலிருந்து 9 வயது, 9 வயதிலிருந்து 13 வயது, இந்த மாதிரி 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த தடவை வந்து சாம்பியன் அண்ட் சாம்பியன் போட்டியில் 70 வயது நபர் ஒருத்தரும் கலந்து கொண்டிருந்தார். அப்போ 70 வயதுக்கு மேற்பட்டவர்களும் இலங்கையில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த அனைவருக்குமே பரிசுகள் கிடைப்பதால் இவர்கள் வந்து மன சந்தோஷத்துடன் செல்வார்கள். யார் திறமையை வெளிக்காட்டுகிறார்களோ, யாருக்கு புள்ளி அதிகமாக கிடைக்குதோ இவர்கள் மாத்திரம்தான் சாம்பியன் அண்ட் சாம்பியன் என்ற இடத்துக்கு செல்வார்கள். அந்த சாம்பியன் அண்ட் சாம்பியன் வெறும் 6 நபர்கள், உதாரணத்துக்கு 500 பேர் இதுக்கு வந்திருந்தா இந்த 500 நபர்களில் 6 நபர்கள் மாத்திரம்தான் அங்கே வந்து வருவாங்க. அதுலேயும் வந்து 16 வயசுக்கு உள்ள பாய்ஸ் ஒரு டீம், 16 வயசுக்கு கீழே உள்ள கேர்ள்ஸ் ஒரு டீம், 16 வயசுக்கு மேலே உள்ள ஆண்கள் ஒரு பிரிவும், 16 வயதுக்கு பெண் மேலே பெண்கள் ஒரு பிரிவாக 4 பிரிவுகள். இந்த 4 பேருக்கும் ஒரு நபரை அப்படின்றால் இந்த 16 வயதுக்கு கீழே உள்ள ஆண்களோட ஒரு நபர், 16 வயதிற்கு கீழே பெண்களில் ஒரு நபர், இந்த மாதிரி 4 பேர். இந்த 4 பேர்களுக்கு மட்டும் அதிகளவான புள்ளிகள் அந்த சாம்பியன் அண்ட் சாம்பியனில் வின் பண்ணுற ஒரு நபருக்கு மட்டும் சாம்பியன்ஷிப் பட்டம் வழங்கப்படும், அவர்களுக்கு கேடயம் வழங்கப்படும். இப்படி தான் இந்த போட்டி நடக்குது. அப்போ அந்த சாம்பியன் அண்ட் சாம்பியன் மட்டும்தான் போட்டியாக என்னை பொறுத்தவரையில் நான் அவதானிக்கிறேன். மற்றவை அனைத்துமே வந்து ஒரு சாதாரணமாக மாணவர்களை உற்சாகப்படுத்தும் முகமாக தான் நடக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை, நீங்கள் செல்லும் எத்தனை பேராக இருந்தாலும் அனைவருக்கும் ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் கொடுக்கும் இடம் இருக்குதான்னு உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி ஒன்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே கேட்குற கேள்வி, வாரம் எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்களா மெடல்ஸ்? எல்லாத்துக்குமே மெடல்ஸ் கொடுக்குறோம், எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம். இதோட பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப், அதே மாதிரி best Asian championship, second international championship, இந்த 3 போட்டிகளிலும் இதே முறைப்படி நாங்கள் செய்திருக்கிறோம். இதே முறைப்படி வந்த நபர்கள் அனைவருக்குமே கொடுத்துருக்கிறோம். அதே போல் ஆசிரியர்களும், யோகாசன ஆசிரியர்களும் அங்கே கௌரவிக்கப்படுவார்கள். யோகாசிரியர்கள் ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகளுக்கும் நாங்கள் கௌரவிப்புகள் வழங்குகிறோம். அதே போல் இதில் வந்து புதிதாக இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட yoga டான்ஸ், yoga நடனம்னு சொல்லுவாங்க. இந்த yoga நடனம் வந்து இந்தியாவில் போன வருடம் அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து இந்த முறை வந்து இலங்கையில் வந்து yoga டான்ஸ் என்பதை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த yoga டான்ஸ் அப்படிங்கிறதுல வந்து yoga ஆசனங்கள் செய்து கொண்டு பரதநாட்டியம், அப்படி இல்லாட்டி கெண்டியன் டான்ஸ், எங்களோட இலங்கையில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் டான்ஸ், அதையும் வந்து நாங்கள் இதில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த முறை வந்து சுமாராக வந்து ஒரு 5-6 yoga டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் நடந்துச்சு. அவர்கள் வந்து பரதம், கெண்டியன் டான்ஸ் இதுகளோடு சேர்த்து யோகாசனம், yoga முத்திரைகளையும் செய்து காமிச்சார்கள். அதே போல் ரிதமிக் yoga, yoga சொலிட் அப்படின்னு சொல்லி யோகாவில் புதுவிதமான அவையும் இசைகள் இயக்கப்பட்டு அதோடு சேர்த்து யோகாசனம் தொடர்ந்து செய்யும் மாதிரி புதிய புதிய நிகழ்ச்சிகள்லாம் இங்கே வந்து நடக்கும். இந்தியாவில் நடக்கக்கூடிய மாதிரி, வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய மாதிரியே போட்டிகள் வந்து இலங்கையில் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து இது வந்து நடைபெறும்.
ஓகே, இந்த யோகாசன போட்டிக்குள்ளே இருக்கிற வகையறாக்கள் அது எப்படியெல்லாம் நடத்தப்படுகிறது, என்னென்ன ஏஜ் கேட்டகரியிலெல்லாம் நடத்தப்படுகிறது, அதில் யாரெல்லாம் பங்கு பெற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயிலான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் அடுத்த கேள்வி மிக முக்கியமானது. இப்போ ஒரு வெளிநாட்டில் வந்து இருக்கிறாரு அல்லது ஸ்ரீலங்காவில் வந்து இருக்கிற ஒருத்தர் வந்து இப்போ உங்களோட அமைப்போடு எப்படி தொடர்பு கொள்ளணும், அவங்க நீங்கள் வந்து எப்படி அவங்கள அதை இப்படி ஒரு போட்டி வந்து நடத்தப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி அவங்களுக்குரிய ஒரு அறிவுறுத்தலை வந்து கொடுப்பாங்க? இப்போ நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் ஆர்வமாக வந்து இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்குள்ளெல்லாம் இவ்வளோ கேட்டகரி இருக்கா? இப்போ நானே ஃபஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறேன்னு சொல்லி yoga டான்ஸ் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே கண்டியன் டான்ஸ் வந்து இருக்குது, yoga பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இப்போ பரதத்தில் வந்து அதிகமாக ஈடுபடுறவங்களுக்கு ஓகே yoga பரதம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. எனவே அப்படிப்பட்டவர்கள் வந்து உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும், இதுக்கு எப்படி ரீச் ஆகணும், நீங்கள் இந்த விஷயம் போட்டிகள் வந்து நடத்தப்படுகிறது ஒவ்வொரு வருடம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி அந்த போட்டியாளர்களுக்கு இடையில கொண்டு போய் சேர்ப்பீங்க, அந்த வழிமுறை வந்து என்ன?
இப்போ இலங்கையில் வந்து தற்போது வந்து ஒரு 25 ஆசிரியர்கள் வந்து எங்களோட தொடர்பு இருக்கிறாங்க. 25 ஆசிரியர்கள். இந்த 25 ஆசிரியர்களுக்கும் yoga தனித்தனியான அமைப்புகள் அவங்க கிளாஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் இலங்கையில் உள்ள அனைத்து டீச்சர்களையும் ஒரு இடத்துக்கு ஒன்று கூட்டத்துக்கான வேலை திட்டமும் நாங்கள் இதில் செய்துட்ருக்கோம். காரணம் என்னென்னா, National Yoga Association of Sri Lanka அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த அமைப்புக்குள்ளே எல்லா ஆசிரியர்களுக்கும், இலங்கையில் இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் நாங்கள் மெம்பர்ஷிப்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். காரணம் என்னன்னா, இலங்கையில் இருக்கிற அனைத்து yoga டீச்சர்ஸும் ஒன்றுபட்டால் இங்கே யோகாவுக்கான ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியும் என்ற நம்பிக்கை வந்து எங்களுக்குள்ளே வந்திருக்குது. காரணம், முதலாவது நாங்கள் செய்த ஈவெண்ட்டும் இப்போ செய்த ஈவெண்ட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அடுத்தது மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்துட்டுருக்குறாங்க. இப்போ காலையில் எல்லாமே மார்னிங் வந்துட்டால் ஈவினிங் அந்த போட்டி முடிவடையும் வரை மக்கள் அங்கே காத்திருந்து இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆர்வமாக போகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சேஞ்சஸ் வந்துருச்சு. அதே போல் புதிய வகுப்புகளுக்கு இப்போ எங்களை இருக்கிற அந்த ஆசிரியர்களுக்கு, இப்போ நான் சொன்ன அந்த ஆசிரியர்கள்ட்ட சும்மா உதாரணத்துக்கு நாங்கள் கேள்வி எதுவும் கேட்டால் எப்படி இப்போ மாணவர்கள் வராங்களான்னா உற்சாகமாக மாணவர்கள் வராங்க. மாணவர்கள் வரக்குள்ளே புதிய மாணவர்கள் கேட்குறாங்க எங்ககிட்ட, நீங்கள் யோகாசன போட்டிகளுக்கு எங்களை கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட வண்ணம் வர்றாங்க. காரணம் என்னன்னா, இவ்வளவு காலமும் யோகாசனம் சென்று படித்த நபர்களுக்கு அங்கே எந்தவித சான்றிதழ்களோ எதுவோ வழங்கப்படலை. ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக மாறிட்டுருக்கு. ஒரு வருஷத்தில் 3 ஈவெண்ட் இல்லாட்டி 2 ஈவெண்ட் கண்டிப்பாக நாங்கள் வந்து நிகழ்ச்சிகள் வந்து செய்கிறோம். அப்போ அந்த நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு போகிறதுனால இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், எங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் செகண்ட் இல்லாட்டி தேர்ட் மூன்றாவது இடம் எடுத்திருந்தால் அடுத்த இது வந்து நாங்கள் ரெண்டாவது ட்ரை பண்ணலாம், அதுக்கு அடுத்து ஒன்றாவது ட்ரை பண்ணலாம், அதுக்கு பிறகு சாம்பியன் அண்ட் சாம்பியன் நாங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி திட்டத்தில் வரலாம். அப்போ அவங்க வந்து பயிற்சிகள் வந்து மேற்கொள்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ ஆசிரியர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் யோகாசனம் படிக்கக்குள்ள மாணவர்கள் என்ன நினைப்பாங்க, இது வந்து கொஞ்சம் ஏதோ போரிங் மாதிரி இருக்குது, நாங்கள் ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் இப்போ இதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க மாற்றிக்கிட்டாங்க. காரணமே நாங்கள் போட்டிக்கு போகணும், yoga பண்ணணும், ஆசனங்கள் பண்ணணும். அப்போ இங்கே இவங்களாம் தனியாக இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் வந்து yoga வந்து நாங்கள் அவங்கள பின்னாலேயே ஓடணும், ஓகே இந்த ஆசனம் பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்க அப்படின்றத நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ அவங்க தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்க தனியாக கிளாஸ்க்கு வராங்க. இப்போ நாங்கள் அவங்கள கூப்பிட தேவையில்ல, அம்மாவும் கூப்பிட தேவையில்ல, அப்பாவும் கூப்பிட தேவையில்ல, நீங்கள் yoga ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு அவங்க பண்ணுறாங்க. ஏன்? அவங்களும் வந்து அந்த முதலாவது இடம் எடுக்கணும், சாம்பியன்ஷிப் கப் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து நிறைய பேர்த்திட்ட இருக்குது. நிறைய பேர் இந்த முறை மெடல் போடக்கூட கூட எனக்கிட்டே சொன்னாங்க, சார் நான் அடுத்த முறை வந்து சாம்பியன் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சு சொல்லிட்டு போன நபர்கள் கூட இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா இந்த டைம்ல இருந்தே ஆர்வமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார், பயிற்சிகள் செய்ய ஆரம்பிச்சிருவார். பயிற்சிகள் செய்ய ஆரம்பித்தா யோகம் வளர முதல் தேவையான விஷயம் வந்து பயிற்சி தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே நாங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைய பயிற்சி மாத்திரமே தேவை. அந்த பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அப்போ இவர்களும் பயிற்சி செய்கிறாங்க. அப்போ பயிற்சி செய்யக்குள்ள அவங்களுக்கான வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பயிற்சி செய்கிறத பார்த்து இன்னும் பல நண்பர்கள் இல்லாட்டி இவங்களோட உறவினர்கள் யாராவது வந்து இதில் இணைந்து அவங்களும் இந்த யோகாசனம் பயிற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே, இப்போ உங்களுடைய அமைப்போடு சேர்ந்து இருக்கின்ற யோகாசனம் கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுடைய நிலையங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அங்கே வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க, அவங்க தான் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட இலங்கையில் எந்தெந்த பகுதிகளில் வந்து இருக்குது?
இலங்கையில் வந்து எல்லா பகுதிகளையும் இருக்கிறார்கள். கொழும்பில் இருக்கிறார்கள், அதே போல் வத்தலை, அதே போல் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலிருந்து இம்முறை வந்து சுமாராக ஒரு 100 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போல் பதுளையிலிருந்து ஒரு 20 மாணவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. பதுளை, கண்டி, இப்போ இது தமிழ் மாணவர்கள் மட்டும் இல்லாமல் சகோதர மொழி மாணவர்களும் கூட அதிகமான அளவு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமான அளவு இப்போ என்னிடம் இருக்கும் மாணவர்களின் அளவை எதிர்பார்க்கக்குள்ள இப்போ தற்போது அதிக அளவாக இருக்கிறது வந்து அவர்கள் தான் இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு யோகாசனத்தின் விழிப்புணர்வு, அதன் நன்மைகள் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. அப்போ இலங்கையில் எல்லா பாகத்திலையும் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து இதுக்கு வந்து தொடர்பு கொண்டு இங்கே வந்து இருக்கிறாங்க. காலி மாத்திரை எல்லா டீச்சர்ஸும் வந்து இதுக்குள்ளே இன்க்ளூடாகி இருக்கிறாங்க. yoga சென்டர்ஸும் இதுக்குள்ளே வந்து நிற்கிது.
யோகாசனம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் படிக்கிற மாணவர்களாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இலங்கையில் ஒரு புதிய அறிமுகம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, யோகாசனத்துக்குள்ள போட்டிகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். எனவே அது இரண்டாவது முறையாக வந்து நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சர்வதேச yoga விளையாட்டு சம்மேளனம், ஆசிய yoga கூட்டமைப்பு மற்றும் yoga சங்கத்தினுடைய இலங்கைக்கான முகாமையாளர்கள் அல்லது இலங்கைக்கான குழுமத்தினரால் வந்து இது வந்து ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டு ஒவ்வொரு வருடம் வந்து நடத்தப்படுகிறது. இந்த வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த மூன்றாவது போட்டிகள் அடுத்த வருடத்தை வந்து நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே யோகாச்சாரியர் ஏ ராஜ்குமார் வந்து சொன்னது மாதிரி yoga கலை மீது ஆர்வமும் அதன் மீது ஒரு விருப்பம் இருக்கின்றவர்கள் இப்படியான விஷயங்களில் நீங்கள் அதிகமான ஈடுபாட்டை வந்து நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக போட்டிகளில் வந்து பங்கு பெற்றி அடுத்தடுத்த கட்டம் நோக்கி நீங்கள் நகர்ந்து செல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே எவ்வளவு நேரமும் வந்து இந்த யோகாசன போட்டிகள் தொடர்பிலான விஷயங்கள் அது அடுத்தடுத்த கட்டம் நோக்கி நகர்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நீங்கள் உங்களுடைய அமைப்பின் மூலமாக முன்னெடுக்கிறீங்க, மாணவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற புதிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் எங்களுடைய கலையகத்துக்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.